ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் மிக மிக முக்கியமான தலைப்பு, சுக்கிர பகவானின் சுக்கில ஆளுமை அப்படிங்கிற தலைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் கற்றுக்கலாம். இது வந்து வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது. இதுக்கு முன்னாடி இப்போ அந்த தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னோண்டு ஒரு குறிப்பு. ஒரு நபரினுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும், கைரேகையும் பார்க்கணும். அதாவது ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம்னா நம்ம உண்மையை சொல்லிடுவோம். இப்போ நமக்கு என்ன பண்ணுதுங்கிறத சொன்னால் தான் அவர் வைத்தியம் பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு வக்கீல்கிட்ட போனோம்னா என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தான் அவர் வந்து வாதாடி வெற்றியை கொடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட வரும்போது ஜாதகத்தை நோட்டை நீட்டிட்டு அப்படியே பேசாமல் வாயை மூடிட்டு உட்காந்துருவாங்க, அவர் சொல்லட்டும் அப்படின்னு. அதே மாதிரி கையை நீட்டிட்டு அப்படியே நின்றுப்பாங்க. இந்த மாதிரி இருந்தாக்க அவங்க ஆரம்பத்திலேருந்து சொல்லி அதுக்கப்புறம் வந்து சொல்லி சார் நீங்கள் இதை சொல்லவே இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதாவது இப்போ நம்ம ஜோதிடர்கிட்ட போகிறோம், கல்யாணம் எப்போ ஆகும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல சொல்லிட்டோம்னா அந்த கல்யாணத்தை எப்போ ஆகுங்கிறத அவர் பார்ப்பார். வேலை எப்போ கிடைக்கும்னா வேலை கிடைக்கிறதுக்கு அதை முக்கியமாக பார்ப்பார். எல்லாத்தையும் பார்க்கணுன்னா அதுக்கு ரொம்ப நேரம் செலவாகும். அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம டாக்டர்கிட்டையோ வக்கீல்கிட்டையோ ஜோதிடர்கிட்டையோ உண்மையை சொன்னோம்னா சீக்கிரமாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று பார்த்துருவோம். ஒரு நபர் வந்து திருமணமாகி விவாகரத்து ஆயிடுச்சு சார், ரெண்டாவது கல்யாணம் எனக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவேனா இல்லை அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணுவேனா ஒரு கேள்வி கேட்குறார். நான் என்ன யோசனை பண்ணேன், இவர் என்கிட்ட முதல்ல கைரேகை பார்த்தவர், கையில் வந்து அதாவது மன்மத மேட்டில் வந்து நிறைய தார ரேகைகள் ஒரு 2-3 ரேகை கவி இருந்தது. லைட்டாக 1 1 2 முன்னாடி இருந்தது. அதுக்கப்புறம் தார ரேகை வந்தது. அதை நான் படத்தில் நான் போட்டு விளக்குறேன். இப்போ அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், அதாவது கொஞ்சம் சுருக்கமாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டார். சார் உங்களுக்கு கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சா? சரி, இப்போ உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விட்ருக்காரு. ஜாதகத்தை பார்த்தாக்க அந்த ஜாதகத்தில் சுக்கிர பகவானும் புதனும் ரெண்டு பேரும் சூரியன்ட்ட அஸ்தமனம் 4 டிகிரி 4 டிகிரியில் அஸ்தமனம் ஆயிட்டாங்க. இப்படி அஸ்தமனம் ஆன உடனே நம்ம எடுத்தோன்னே நம்ம சொல்லிட முடியாது, உங்களுக்கு வந்து ஆண்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அவர்கள் தான் சொல்லணும், சார் பயமாக இருக்குது சார், இப்போ எதனால் டைவர்ஸ் ஆச்சுன்னு கேட்கும்போது, சார் பெண்களை பார்த்தாவே எனக்கு வந்து இந்த உடல் உறவுங்கிற இது போகும்போது பயம் வந்துடுது, அதனால் வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்றாரு. இதை நான் வந்து முழுமையாக பொது வெளியில் இவ்வளோ தான் நம்ம சொல்ல முடியும். இதுக்கு காரணம் என்னென்னா, சுக்கிர பகவான் வந்து சூரியன்ட்டு ஐக்கியமாகும் போது இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம கையில் பார்க்கும்போது சுக்கிர மேடு கையில் பாதி அளவு இருக்கிறது சுக்கிர மேடு. அதுக்கு தான் வந்து சுக்கிரனுக்கு வந்து பாதி இடம் கொடுத்துருக்காங்க முனிவர்கள், தேவர்கள், அதாவது இயற்கை பிரபஞ்ச சக்தி. இந்த சுக்கிரன் ஆசை, காமம், காதல் இருந்தால் தான் வாழ்க்கை போர் அடிக்காமல் ஓடும் சார். அதுக்காண்டி தான் இந்த கையில் வந்து பாதிக்கு மேலே இந்த பெருவிரல், இந்த பெருவிரல் நல்ல ஊக்கமான விரல், இந்த ரேகை சக்தி ரேகை, பலம் உள்ள ரேகை, ஆயிலை குறிக்கக்கூடியது எல்லாமே இங்கே இந்த சுக்கிரமேட்டில் மறைச்சி வச்சிருக்கிறதுடைய காரணமே நோக்கமே அதுதான். சந்தோஷம். ஆணும் பெண்ணும் சேரும் போது சந்தோஷம். சுக்கிரனுக்கு அது மட்டும் வேலை இல்லை. நமக்கு கிராண்டாக கிடைக்கக்கூடிய காரு, பங்களா, சொத்து, சுகம், அதாவது ஆசையாக நம்ம எதெல்லாம் தேடுறோமோ, அழகாய் அழகு உணர்ச்சியோடு எதெல்லாம் பார்த்து ஆசைப்படுறோமோ அதெல்லாம் சுக்கிரனுக்குரிய காரகத்துவம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து வரும். அதுல மிக மிக முக்கியமானது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய இல்லற சுகம்தான் இந்த சுக்கிரனுக்கு மிக மிக முக்கியமானது. இறந்தவரை எழுப்பக்கூடிய வல்லமை படைத்தவர் சுக்கிர பகவான். இந்த கிரகங்கள் எல்லாமே நல்ல சிறப்பான கிரகங்கள் தான். அவங்கவுங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. சூரிய பகவான் அரசன். அந்த அரசனுக்கு கீழே எல்லா கிரகமும் அது அது பாட்டுக்கு அது அது வேலையை அவர்களுடைய கர்ம பலன்படி, கர்மா மறைக்கப்பட்டுள்ளது, அதன்படி தான் கைரேகை ஓடுது, ஜாதகமும் எழுதப்பட்டுள்ளது. அந்த பிறந்த நேரம் அப்பதான் அந்த கர்மா வந்து சரியா வருது. அப்ப அந்த புதனும் சுக்கிரனும் ஐக்கியமாயிட்டாங்க, சூரியனோட ஐக்கியம், அதாவது அஸ்தமனம் ஆயிட்டார்கள். அஸ்தமனம் ஆயிருந்து அந்த சுக்கிர மேடும் வந்து டம்மியா இருந்தது. இந்த ரேகை, காதல் ரேகை என்று சொல்லக்கூடிய ரேகைகள் இருந்து அவர் காதலித்தார். ஆனாலும் அந்த நடுக்கம் வந்து விட்டது. இதை நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தா நமக்கு அதுக்கு சொல்யூஷன் திரும்ப சொல்லிட்டோம். சொல்யூஷன் சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்? நீங்க வந்து செக்ஸாலஜி டாக்டரை பார்த்தீங்களா? பார்த்தேன் சார். அது ஒரு டேப்லெட்டும் கொடுத்தாரு, திரும்பவும் சரியாகல. அப்போ நீங்கள் வந்து மனநல மருத்துவரை பாருங்க. மனம் நம்ம வாழ்க்கையில எல்லாத்த விட மனம் தான் உறுதியாக இருக்கணும். மனம் உறுதியாக இருந்தால் தான் நடுக்கம் வராது. அந்த ஒரு சக்தியை வேலை செய்யணும்னா மனசு தான் காரணம். மனம் இருந்தால் தான் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து சைக்காட்டிஸ்டை பார்த்து அதுக்குள்ள டேப்லெட் எடுத்தீங்கன்னா மனம் உறுதியாகும். மனம் உறுதியாகும் போது உங்களுக்கு வீரியம் அதிகமாகும், தைரியம் அதிகமாகும், பெண்ணோடு நீங்கள் சேர முடியும். இதை முதல்ல சரி பண்ணாம நீங்க மித்தது எல்லாமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவீங்களா இல்லை அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணுவீங்களான்னு பார்த்தீங்கன்னா சரி வராது. இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப சுக்கிர ஆளுமை, சுக்கிர பகவான் வந்து எல்லாத்துக்கும் மிக மிக முக்கியமானவர், மிக சிறப்பானவர். அந்த சுக்கிரன் கையில நல்லா ஒரு கையில வந்து சிறப்பா இருந்துட்டாருன்னா சிறப்பா இருக்கும். ஒரு சில கையில மட்டமா அப்படியே பள்ளமா இருக்குதுன்னு வச்சுங்க, திருமணத்தில் விருப்பம் இருக்காது.
நான் போர்டில் வந்து விளக்குறேன், இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிடுறேன். இந்த கையில் ரொம்ப பள்ளமாகவும் ரொம்ப ஒரு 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 எலும்பும் தோலுமா இருக்கும் இந்த கை. அவங்களுக்கு காதலிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது, திருமணத்தில் விருப்பம் இருக்காது, ஆசை இருக்காது, எதுலேயும் வந்து ஒரு பற்றுதல் இருக்காது. இதில் ஒரு நியாயமாக ஒரு அளவு உப்பலா இருந்ததுன்னா நியாயமான இன்பம் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதாவது ஆசை இருக்கும், நகை நட்டு போட்டுக்கணும். பெண்களாக இருந்தாலும் ஆண்கள் இரண்டு பேருக்கும் பொதுதான், இரண்டு கையுமே பார்க்கணும். இரண்டு கையிலையும் நம்மளுடைய விதி, நம்மளுடைய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது எழுதப்பட்டுள்ளது, மறைக்கப்பட்டுள்ளது. இதை தெரிந்தவர்கள் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதை கண்டுபிடிக்கணும், அது வாழ்க்கை. அதுக்கு முன்னாடி ஜோதிடர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே இப்போ நம்ம வீடு கட்டணும், வீடு கட்டணும்னு நம்ம ஜோதிடர்கிட்ட போகிறோம். அப்போதைக்கு வீடு கட்டுறதுக்கு பணம் இருக்குதா, பொருளாதார வசதி இருக்கா, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது நேரத்தை மட்டும்தான் போய் ஜோதிடர்கிட்ட கேட்கணும். நம்ம பணம் வருமா, திடீர்னு பணம் வருமா அப்படிங்கிறத பற்றி ஜோதிடர்கிட்ட கேட்கலாம். அது எப்போ வருது? ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஏன் வீடு கட்டலைன்னு கேட்டோம்னா, சார் அந்த ரோடு ஒன்று வருது சார், அந்த ரோடு வரும்போது கவர்மெண்ட்டில் இடம் எடுப்பான், இடம் எடுக்கும்போது எனக்கு பணம் வரும், அப்போதைக்கு நான் வீடு கட்டிக்குவேன் அப்படின்றார் ஒரு நபர். அவன் எப்போ கவர்மெண்ட்டில் இடம் எடுக்கிறது, எப்போ இவருக்கு பணம் வர்றது, எப்போ வீடு கட்டுறது, அது வரைக்கும் ஓட்டு கொட்டாயிலே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருக்கிற நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது புரியாமல் தெரியாமல் வாழ்க்கை என்பது ஒரு நொடி தான், அதுக்குள்ள முடிஞ்சு போயிடும். இப்போதைக்கு நம்ம கையில் என்ன இருக்குது அதை வச்சு நம்ம சிறப்பாக சந்தோஷமாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். 30% நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய காணொலி எல்லாமே ஊக்கப்படுத்தக்கூடிய, சொல்யூஷன் சொல்லக்கூடிய ஒரு காணொலியாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய, அதாவது ரொம்ப அறுக்கிறேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் முக்கியமாக தேவை. இது நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. அவங்க என்ன பண்றாங்க, அதுவாக வந்துடும். கண்டிப்பாக அதுவே வரவே வராது. இருக்கும், நம்ம பலாபலன் வந்து அதிர்ஷ்டம் எல்லாமே இருக்கும். நம்ம அதை செயல்படுத்துறது நம்ம தான். இப்போ ஆடு மாடு இருக்குது, ஒரே இடத்துல கட்டி இருந்ததுன்னா அது எப்படி வயிறு நம்புமா? வெளியில் போய் புல்ல மேயணும். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் தான். எல்லாமே நான் சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். தெரிஞ்சதே ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறது? தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்காண்டி சொல்கிறேன். தெரிந்தவர்கள் இதை பெரிதுபடுத்த வேண்டாம், தெரியாதவர்காண்டி காணொலி தான் இது. முக்கியமாக சுக்கிர பகவான் ஒரு கையில் வந்து ரொம்ப பள்ளமாக இருந்தாருன்னா அவங்களுக்கு அந்த இதில் ஆசை இருக்காது சார். சுக்கிரன் நான் ஓரளவு மேடு நல்லா இருந்ததுன்னா நியாயமாக அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நான் ஒரு நல்ல வீடு, காரு, பங்களாவோட சொத்து சுகத்தோட சந்தோஷமாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த புத்தி ரேகை நல்லா இருந்து இந்த ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். இது அளவுக்கு அதிகமாக உப்பலாக இருந்ததுன்னா காதல் பித்து பிடித்தவர்களாக இருப்பார்கள். உறவு முறையின்றி, அதாவது உறவு முறை இல்லாமல் எந்த பெண்ணை பார்த்தாலும் அவர்கள் அந்த காம எண்ணத்தோடையே பார்ப்பார்கள், காதல் எண்ணத்தோடையே பார்ப்பார்கள், ஆசை எண்ணத்தோடையே பார்க்கக்கூடிய ஒரு மனோபோக்கம் வரும். உங்க கையில இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க, நீங்களே செக் பண்ணிக்கலாம், உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் காணொலியை பார்க்குறவங்களுக்கு அந்த எண்ணம் மனசுல இருக்கும். அந்த புத்தி ரேகை நல்லா இருந்து இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க, மனசோட கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. ஆக நம்ம போனோம்னா வெளியில போய் அதை நம்ம சொன்னோம்னாக்க நம்மளுடைய மானம் போயிடும், மரியாதை போயிடும் சொல்லிடுவாங்க. அதை நினைச்சு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த புத்தி ரேகை சரியில்லாத போது, ஆயில் ரேகை சரியில்லாத போது தான் இந்த பலாத்கார நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பலாத்காரத்தினால் பிரச்சனை வருது, அவங்க பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. இப்ப நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இந்த சுக்கிரமேடு கையில வந்து பாதி அளவுக்கு சுக்கிரமேடு அதிகமாக இருந்து இந்த புத்தி ரேகையும் நல்லா இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. புத்தி ரேகை அப்படி இருக்கு சார், மிகச்சிறந்த அமைப்பு சார், ஒரு நல்ல அமைப்பு. இந்த புத்தி இந்த இதில் வந்து தொட்டு வந்ததுன்னா நல்ல விஷயம்தான். இப்படி தொட்டு வந்ததுன்னா நல்ல விஷயம். இதில் கீழே வரக்கூடாது. இந்த புத்தி ரேகை இதில் கீழே வந்ததுன்னா சண்டை சச்சரவு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை கொஞ்சம் மேலே கூட வரலாம், அது நல்ல விஷயம்தான். இந்த புத்தி ரேகை கரெக்டாக நல்லா வரணும். இப்போ இது ஆயில் ரேகை, ஆயில் ரேகையிலேருந்து இந்த புத்தி ரேகை கரெக்டாக அங்கே வருங்க, இப்படி வரணும். இப்படி இது மாதிரி வந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. பெற்றோர்களிடம் பாசம் அதிகமாக இருக்கும், பெற்றோர்கள் மேலே நம்பிக்கை இருக்கும். அதாவது அவங்கள கேட்டு இவங்க செய்வாங்க. இந்த ரேகை வந்து புத்தி ரேகை கொஞ்சம் மேலே போயிடுச்சுன்னு வச்சுங்க, அவங்க யாரையும் கேட்க மாட்டாங்க. அவங்களே செஞ்சுட்டு நான் செஞ்சிட்டேன்ப்பா அப்படி அம்மாட்ட வந்து செஞ்சிட்டேம்மா இதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மனோபக்குவம், தைரியம், வீரியம் அதிகமாக இருக்கும், துணிச்சல் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போ நம்ம சுக்கிரமேட்டுக்கு வந்துருவோம். சுக்கிர பகவான் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் கெடுதல் தான், அளவோடு இருந்தால்தான் நன்மை. கம்மியாக இருந்தாலும் அந்த செக்ஸுவல் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பொருளாதார தடை, பொருளாதாரம் வர்றதில் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அழகை விரும்ப மாட்டார்கள், அதில் ரசிப்பு தன்மை எல்லாம் இருக்காது. ஆனால் சுக்கிரன் அளவோடு இருந்து புத்தி ரேகையும் இருந்து இந்த ஆயில் ரேகையும் சிறப்பாக இருந்துச்சுன்னா அவர்கள் அந்த கை வந்து மிக ஒரு முக்கியமானது. இந்த இருதய ரேகையும் பார்க்கணும். இருதய ரேகை கிளையோடு இருக்கா, அது வந்து சிறப்பான. இப்போ காதலித்து வாழக்கூடிய, காதலில் வெற்றி அடையக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும். இது மூணுல மெயின் வந்து மூணு தான். இந்த மூணுல ஏதாவது ஒரு பங்கப்படும் பொழுது, இந்த புத்தி ரேகை சரியில்லாத போது அந்த வயதில் அவர்கள் ஏமாற்றம் அடைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த புத்தி ரேகையில மேடு பள்ளம், அதாவது இடைஞ்சல்கள், வெட்டு துண்டு தீவு இது மாதிரி இருக்கும்போது தான் அந்த மாதிரி பலாத்கார நிகழ்ச்சி. இந்த சுக்கிரமேடும் அதிகமாக இருந்து இந்த ரேகையும் கெட்டு போயிருந்ததுன்னா அந்த நேரத்தில் தான் பலாத்காரம். அதாவது அவங்களுக்கு எண்ணமே அந்த மாதிரி இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும், அளவுக்கு அதிகமான ஆசை இருக்கும். இப்போ உங்கள் கையிலே பாருங்கள், சுக்கிரமேடு நல்லா இருந்ததுன்னா, இன்னும் சொல்ல போனால் ஏழில் ஒரு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தா அவருக்கு விந்து முந்துதல் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விந்து அடிக்கடி சீக்கிரம் முந்தி போயிடும், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறமா அது அப்படியே சரியாகும். விந்து முந்துதல் முதல்ல எடுத்தோன்னே விந்து முந்தி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி நிறைய சீக்ரெட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. பொது காணொலியில் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஓரளவு கோட்வடாக தான் சொல்ல முடியும். ஒரு தனிப்பட்ட ஒரு நபரிடம் நம்ம பேசுறது வேற, பொது காணொலி எல்லாரும் தெரிகிற மாதிரி. இப்போ இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நான் சொல்லிடுவேன், பேசிடுவேன். எதுக்கு காரணம், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக சுக்கிர பகவான் அதிகமாக இருக்காருன்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு 30% நீங்கள் மாற்ற முடியும். உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கிற வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பிரச்சனை வரும்.
சுக்கிரன் ரொம்ப கம்மியாக இருக்காருன்னா நீங்கள் அதாவது உங்களை பார்க்கணும், உங்களுடைய மனம் எப்படி இருக்கிறது, புத்தி ரேகை எப்படி இருக்குது, ஆயில் ரேகை எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நடுக்கமாக இருந்ததுன்னா உடனே சைக்காட்டிஸ்ட்டை பார்த்துருங்க. பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இதில் வந்து செக்ஸுவல் லைஃப்பில் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் எல்லாத்துக்குமே சொல்யூஷன் சொல்லிட்டு வரேன். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு 30% வந்து நம்ம கர்ம பலன் இருந்தாலும், கர்ம பலன் இருக்குது, 70% கர்ம பலனாக மாற்ற முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். அந்த 30% இருக்குது, அதை நம்ம மாற்றலாம் இல்லையா? மாற்றும் போது குழந்தை உருவாவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம குழந்தை இல்லை, முதல்ல குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லை குழந்தைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ டெஸ்ட் பேபின்னு வந்துருச்சு. இப்போ செயற்கை கருவூட்டல் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தை மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போதைக்கு நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் அதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட வரோம், சார் எனக்கு நடுக்கமாக இருக்குது, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நடுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டோம்னா உடனே சைக்காட்ரிஸ்ட் பாருங்க. பார்த்துட்டு மனசை வந்து ஒருநிலைப்படுத்தினீங்கன்னா, கரெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அதில் செக்ஸுவல் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செக்ஸுவல் லைஃப் கெட்டு போச்சுன்னா காரு, பங்களா, வசதி, வாய்ப்பு எல்லாம் இருந்தும் அது டைவர்ஸ்ன்னு போய் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்கள் சுக்கரமேட்டை பாருங்க, சுக்கிரமேடு நல்லா இருக்கா பாருங்க. இது அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் டேஞ்சர், கம்மியாக இருந்தாலும் டேஞ்சர். அளவோடு இருந்து புத்தி ரேகை இருந்து இந்த இருதய ரேகை இருந்து அதே மாதிரி சூரிய ரேகை இருந்தால் புகழ் கிடைக்கும். விதி ரேகை இருந்தால் எந்த வயசுல இருந்தோ அந்த வயசுல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான குறி இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எதுவுமே இல்லை சார், இந்த ரேகை மட்டும்தான் இருக்குதுன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நல்லா சந்தோஷமா சாப்பிடலாம். அது உங்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மா அப்படின்னு நினைச்சுங்க. கர்மா நம்மளுடைய செயல்கள், முன்னோர்களுடைய செயல்கள் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி ஒரு சில பேருக்கு முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க, ஒரு சில பேருக்கு சம்பாதிப்பு. இதுதான் கர்மான்னு நம்ம சொல்றோம். கர்மானா முன்னாடி உள்ள செயல்கள், நம்மளுடைய ஆசையினுடைய வெளிப்பாடு, அதாவது மறைக்கப்பட்டுள்ளது. முன் ஜென்மத்தில் நமக்கு மனைவியாக இருந்தவங்க இந்த ஜென்மத்தில் ஞாபகம் இருந்தா என்ன பண்ணுவோம், ஏ இவ என் போன ஜென்மத்தில் என்னுடைய மனைவி நமக்கு சண்டை வரது வாய்ப்பு இருக்குது. அதுதான் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த பிரபஞ்சம் வந்து மறைச்சிருக்கு, நிறைய விஷயங்களை மறைச்சிருக்கிறதுக்கு, மறதி வர்றதுக்கு காரணமே பிரபஞ்ச சக்தி தான் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.